ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி fruit salad எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்காக ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இப்படி கட் பண்ணிக்கலாம் பீஸ் பீஸாக. ஆப்பிள் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ரூட்டாக கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆரஞ்சு, இதையும் ஆப்பிள் கட் பண்ண மாதிரியே அழகாக வெட்டிக்கலாம். இதை வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மாதுளம்பழத்தையும் உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம், இதையும் நம்ம அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லா ஃப்ரூட்ஸும் ரெடி. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, அப்புறம் கோவா. இது கூட கொஞ்சம் பெப்பர் பவுடர், அப்புறம் கொஞ்சம் சால்ட். இப்போது fruit salad ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குட்டிங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகான பவுலில் வச்சாச்சு. Thank you friends.